ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா வித்தியாசமான டாப்பிக்காக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே நம்ம வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் நம்மளுக்கு அப்படின்னா தொண்டை வரைக்கும் வந்து நிற்கும், அப்படி தானே? அப்புறம் என்ன செய்வோம், திருப்பி போய் வாந்தி எடுத்துகிட்டு இருப்போம். அப்போ எப்பயுமே நம்ம அளவாக சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. ஏன்னா நம்மளுக்கு தான் தெரியுமே, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் கூட நஞ்சு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உடனே உங்கள் தொண்டை வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனே இந்த ஒரு தண்ணியை வந்து கொதிக்க வச்சு குடிங்க. உண்மையிலே அது வந்து கொஞ்சம் க்யூர் ஆகும் உங்களுக்கு. ஃபுல்லாகவே வந்து க்யூர் ஆகும்னு சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு வித்தியாசம் வந்து தெரியும். நீங்கள் சாப்பிட்ட உடனே இந்த ஜீரக தண்ணியை வந்து ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா போதும். அது உங்களுக்கு ஜீரண சக்தியை வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி என்ன செய்யும்னா உங்களுடைய தொண்டை வரைக்கும் நிற்கிறத கொஞ்சம் கட்டுப்படுத்தும். இப்போ பொதுவாகவே இந்த ஜீரக தண்ணிக்கு நிறையா வந்து பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா தொண்டை வரைக்கும் சாப்பிட்டதுக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, நமக்கு வயிறு வலிக்குது அப்படின்னா இந்த தண்ணியை நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்து காலையில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம், வெறும் வயிற்றுல வந்து இதை வந்து டெய்லி வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஓகேயா? நீங்கள் தொடர்ந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்போயுமே வந்து ஒரு மெடிசன் எடுக்கிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு 10 நாள் எடுத்துகிட்டு இல்லை அதெல்லாம் ஒன்றுமே வரல அப்படின்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. கண்டினியூஸாக நம்ம வந்து இதை எடுக்கணும். நான் வந்து இதை தான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.